Hello friends, daily நம்ம டிஃபனுக்கு என்ன சட்னி செய்கிறதுன்னு ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும் இல்லைங்களா? எல்லா வகையான சட்னியும் டெய்லி செய்கிறோம். இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு வெஜிடபிளில் ஒரு சட்னி செய்யும்போது இட்லி, தோசை, சப்பாத்திக்கும் நல்லாயிருக்கும். அதே சமயத்தில் சூடான சாதத்தில் போட்டு சாப்பிடும்போதும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஹெல்த் வைஸ் பார்த்திங்கன்னா அதிகமான ஒரு பெனிஃபிட்ஸ் இருக்கக்கூடிய ஒரு வெஜிடபிளில் தான் நம்ம இன்றைக்கி வந்து சட்னி பார்க்குறோம். Welcome back to Nalini Sundar's Kitchen. இன்றைக்கி ஹெல்தி அண்ட் டேஸ்டி ரெசிபீஸில் சவ் சவ் சட்னி தான் பார்க்க போகிறோம். இந்த சவ் சவ் ஒன்று இருந்தாலே போதும், நம்ம சட்னி செஞ்சிடலாம். இது வந்து பொதுவாக வந்து கூட்டு, சாம்பார் இப்படியெல்லாம் நம்ம செய்வோம். இன்றைக்கி வந்து சட்னி செய்யலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி தோல் சீவிட்டு பொடியாக நறுக்கலாம். எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் பொடியாக நறுக்கலாம் அல்லது துருவிக்கலாம். இப்போது ஒரு கடாயில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்திக்கிறேன். எண்ணெய் சூடானோடனே ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்திட்டுக்கலாம். நீங்கள் தோல் உளுந்து இருந்தாலும் சேர்த்திக்கலாம், கருப்பு உளுந்து இருந்தாலும் சேர்த்திக்கலாம். இது நல்லா வந்து நிறம் மாறி சிம்மில் வச்சுக்கிறேன். நல்லா இந்த அளவுக்கு வறுபட்டோன்னே ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லி, கால் டேபிள் ஸ்பூன் சீரகம் சேர்த்திக்கிறேன். நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ மூணு காஞ்ச மிளகாய், நல்லா காரமான மிளகாய் இது. மூணு காஞ்ச மிளகாய், ரெண்டு பச்சை மிளகாய் ஸ்லிட் பண்ணி சேர்த்திக்கோங்க. ரெண்டு பல் பூண்டு, இது வந்து பெருசாக இருக்கனால ரெண்டு சேர்த்திக்கிறேன். சின்ன வெங்காயம் ஒரு ஆறு சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் வந்து ஒரு பாதி மட்டும் கட் பண்ணி ரஃப்பாக கட் பண்ணி சேர்த்திக்கலாம். இது எல்லாத்தையுமே நம்ம லைட்டாக வந்து வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இந்த டைமில் நம்ம நறுக்கி வச்சக்கூடிய அந்த சவு சவு சேர்த்திட்டு ஒரு ரெண்டு தக்காளி, நல்லா பழுத்த தக்காளியாக ரெண்டு தக்காளி சேர்த்திக்கலாம். இந்த அளவுக்கு ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு, சின்ன நெல்லிக்காய் இருக்குது இல்லைங்களா, அந்த அளவு சைஸு புளி. அப்புறம் கருவேப்பிலை ரெண்டு கொத்து சேர்த்திட்டு ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் வந்து ஒரு ரெண்டு பீஸ் தேங்காய் பொடியாக நறுக்கி சேர்த்திட்டு தேவையான அளவுக்கு கல்லுப்பும் சேர்த்தியாச்சு. சேர்த்திட்டு வதக்கி விட்டுக்கலாம். இது நல்லா வந்து இந்த காய் வந்து நீர் நீர்க்காய் தான். அதில் இருக்கக்கூடிய தண்ணி விடு நம்ம வதக்கும்போது தக்காளி சேரும்போது நல்லா சாஃப்டாக குக் ஆகி வந்துடும். அதனால் நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு ஒரு லிட்டு போட்டு விட்டுடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து கழித்து பார்க்கலாம். ஃபைவ் மினிட்ஸ் ஆயாச்சு. இப்போ பார்க்குறோம் பாருங்கள், நல்லா குக் ஆனது உங்களுக்கே தெரியும். நல்லா சாஃப்டாக குக் ஆயாச்சு. நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி இலைகள் ஃப்ரெஷ்ஷாக போட்டு கலந்து விட்டுடலாம். நல்லா வந்து இது ஆறணும். ஆறுனதுக்கப்புறம் மிக்சர் ஜாரில் சேர்த்தியாச்சு. இப்போ வந்து கொரகொரப்பாக அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். ரொம்ப ஃபைனாக அடிக்கக்கூடாது, நல்லா இருக்காது. இப்போ இந்த அளவுக்கு வந்து நம்ம சட்னி அரைச்சாச்சு பாருங்கள். திக்காக இருக்குது, அதே சமயத்தில் கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்குது. உங்களுக்கே தெரியும் பார்த்தா. இந்த மாதிரி இருந்தால் தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ இந்த சட்னியை ஒரு பவுலுக்கு மாற்றியாச்சு. அந்த ஜார்லேயே கொஞ்சம் போல் தண்ணி விட்டு தேவைப்பட்டால் நீங்கள் சேர்த்துங்க, இல்லைன்னா அந்த திக்காவே நம்ம வச்சுக்கலாம் துவையல் மாதிரி. நான் வந்து கொஞ்சம் போல் ஒரு கால் டம்ளர் தண்ணி சேர்த்தி அதில் சட்னியில் சேர்த்து நல்லா வந்து ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
அப்போ வந்து நம்மளுக்கு இட்லி, தோசை, சப்பாத்திக்கு நல்லாயிருக்கும். சாதத்துக்குன்னு சொல்லும்போது நீங்கள் தண்ணி விடாமல் அந்த திக்காக துவையல் மாதிரியே வச்சுக்கலாம். சரிங்களா? இப்போ இந்த அருமையான சட்னிக்கு ஒரு தாளிப்பு போட்டுடலாம். எப்போ போல் ஒரு ஸ்பூன் எண்ணெய், அதுக்கப்புறம் உளுத்தம்பருப்பு, கடுகு சேர்த்துக்கலாம். நல்லா பொரிஞ்சு வரட்டும். பொறுமையாக வந்து தாளிப்பு போடணும். கடுகு நல்லா பொரியணும். ஒரு காஞ்ச மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். போட்டுட்டு அந்த தாளிப்பை சட்னியில் சேர்த்துக்கலாம். இப்போ அருமையான ஒரு சட்னி, சவ் சவ் சட்னி ரெடி ஆயிடுச்சு. இது எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் நம்ம சேனல் நளினி சுந்தர்ஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து எல்லா வீடியோஸ் பாருங்கள். அடுத்த வீடியோவில் இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியில் பார்க்கலாம். Until then bye from Nalini. Thank you.